ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் சந்தோஷமாக இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். Thank you for வாட்சிங் our channel. நிறைய சப்போர்ட் பண்ணுறீங்க, தொடர்ந்து வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கீங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டையும் ஷேர் பண்ணிட்டு இருக்கீங்க. Thank you. இன்றைக்கி நான் என்ன செய்ய போகிறேன்னா, தக்காளியில் ஒரு ஊறுகாய் செய்ய போகிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, தக்காளி வந்து இப்போ சீசன் நல்லா சீப்பாக கிடைக்குது. அந்தந்த சீசனில் எது எது சீப்பாக இருக்கோ அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், அதை வாங்கி செஞ்சுக்கலாம். அதனால இன்றைக்கி வந்து தக்காளியில் ஊறுகாய் செய்ய போகிறேன். ரொம்ப ஈஸியாக செய்யலாம், சட்டம் செஞ்சு வச்சுக்கலாம். உங்களுக்கு எப்படியும் ஒரு 20 நாள் 30 நாளைக்கு பத்திரமா வரும், அது கெட்டு போகாது. ஃப்ரிட்ஜில் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணலாம். அவசரத்துக்கு சட்னி அரைக்க முடியலைன்னா கவலைப்பட வேண்டாம். நீங்கள் இட்லிக்கு, தோசைக்கு, ஈவன் சப்பாத்திக்கு, ரைஸுக்கு கூட இதை காம்பினேஷன் நல்லாயிருக்கும். சைட் டிஷ் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொல்கிற மெத்தடே செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தக்காளி ஊறுகாய் செய்யறதுக்கு தேவையான பொருட்களை முதல்ல பார்த்துடலாம். தக்காளி வந்து ஒரு ½ கேஜி எடுத்து வச்சுருக்கேன். 2 பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். இதை உரித்து தட்டி வச்சுக்கலாம். அடுத்தது வந்து புளி ஒரு நெல்லிக்காய் அளவு எடுத்து வச்சுருக்கேன். மஞ்சத்தூள் 1 டீஸ்பூன், மிளகாத்தூள் 2 டீஸ்பூன் வச்சுருக்கேன். எங்கள் வீட்டில் காரம் கம்மியாக தான் நாங்கள் போடுவோம். உங்களுக்கு கூட வேணும்னு சொன்னீங்கன்னா நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். அதனால் நீங்கள் பார்த்துக்கோங்க, உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூடிய குறைச்ச வச்சுக்கலாம். அடுத்தது வந்து பவுட்ரு பண்ணுறதுக்கு 1 ஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் வெந்தயம் வச்சுருக்கேன். இதை வறுத்து பவுட்ரு பண்ணி வச்சுக்கணும். அடுத்தது பெருங்காயத்தூள் 1 ஸ்பூன் வச்சுருக்கேன். அடுத்தது வந்து உப்பு தேவையான அளவு எடுத்துக்கணும். நம்ம ஆயில் வந்து ஒரு 150 ml. இது வந்து நம்ம நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ண போகிறோம். ஆனால் நல்லெண்ணெய் தான் ஊறுகாய்க்கு என்றைக்குமே நல்லாயிருக்கும். அதனால் நல்லெண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது ஒரு 10 ml vinegar எடுத்து வச்சுருக்கேன். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா யூஸ் பண்ணுங்கள், இல்லாட்டி விட்டுறலாம். அப்புறம் கொஞ்சோண்டு கருவேப்பிலை தாளிக்க யூஸ் பண்ணிக்கலாம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? ஃபர்ஸ்டில் நம்ம வந்து கடுகையும் வெந்தயத்தையும் வறுத்துக்கலாம். லேசாக வறுத்தா போதும், ரொம்ப தீச்சிடாதீங்க. லைட்டு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு அப்படி லேசாக பொண்ணு ப்ரௌன் கலரில் வந்தால் போதும்.
இப்போ பாருங்கள், கடுகு வெடித்து ப்ரௌன் கலராக வந்துருச்சு. இதில் இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இதை வந்து ஆறுனதுக்கப்புறம் நம்ம பொடி பண்ணி வச்சுக்கலாம். தக்காளி பாருங்கள், நல்லா வெட்டி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து அதை மிக்சியில் போட்டு நம்ம அரைக்க போகிறோம். தண்ணி இல்லாமல் நல்லா தொடச்சி எடுத்துருங்க. இந்த தக்காளி இருக்கிற ஜூஸ் தான் அதில் வந்துருக்கு, அதனால் நீங்கள் பயப்பட வேணாம். நல்லா நீட்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது கூட வந்து புளியை வந்து நல்லா க்ளீன் பண்ணி சுத்தமாக அந்த நார்லாம் இல்லாமல் எடுத்துருங்க. இல்லாட்டி நார் இருந்துச்சுன்னா அது உங்களுக்கு கஷ்டம் அது. அதனால் நார் இல்லாமல் நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம மிக்சியில் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி நல்ல ஒரு பேஸ்ட்டாக எடுக்க போகிறோம். எடுத்துகிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்க, நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிருச்சு. இப்போ நம்ம தக்காளி ஊறுகாய் செய்யலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பாருங்க, சட்டி சூடாயிருச்சு. இப்போ நம்ம வந்து எண்ணெயை சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாயிருச்சு. இப்போ கடுகை போட்டு நம்ம ஃபஸ்ட்டில் தாளிச்சிக்கலாம். இப்போ தட்டி வச்சிருக்க பூண்டை சேர்த்துக்கலாம். அடுப்பை வந்து ஸ்லோ ஃபயரில் வச்சுக்கலாம், ரொம்ப ஃபாஸ்ட்டில் வைக்கக்கூடாது. லேசாக இந்த பூண்டு எண்ணெயில் வதங்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து அரைச்சி வச்சுருக்க அந்த தக்காளி பேஸ்ட்டை நம்ம சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்க்காதீங்க, அப்படியே தண்ணி இல்லாமையே அதை ஊற்றினா போதும், தண்ணி சேர்க்க வேண்டாம். அப்படியே ஸ்லோ ஃபயர்லேயே இது வந்து நல்லா வேகட்டும். அடுப்பு கொஞ்சம் கூட வச்சுக்கிறேன். இப்போ கொதிக்கும் போதே நம்ம வந்து மஞ்சத்தூள், மிளகாத்தூள் ரெண்டுமே போட்டு உப்பும் சேர்த்துக்கலாம். இந்த ஃபஸ்ட்டில் இதை வந்து வதக்கிக்கிறேன்.
இப்போ தேவையான உப்பை நான் சேர்த்துக்கிறேன். இது நல்லா சுண்ட வதங்கணும். இந்த எண்ணெய் பிரிஞ்சு வரும். இந்த மிளகா கலர் வந்து ரெட் கலரில் மேலே தெரியும் என்ன ஆயிலில். அது வரைக்கும் நம்ம நல்லா ஸ்லோ ஃபயர்லேயே இதை அப்படியே கொதிக்க விடணும். எவ்வளோ தூரம் கொதிக்குதோ அவ்வளோ தூரம் வந்து அதனுடைய டேஸ்ட்டு வந்து உங்களுக்கு நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். அதனால் ஸ்லோ ஃபயர்லேயே மெதுவாக நல்லா கொதிக்கட்டும், அப்படியே கொதிக்கட்டும். இந்த எண்ணெய் பிரிஞ்சு வரணும். எவ்வளோ தூரம் அது வந்து நல்லா கொதிக்குதோ அந்த அளவுக்கு அந்த பூண்டு இந்த வேகம், இந்த பச்சை ஸ்மெல்லும் போகும். உங்களுக்கு அப்படியே ஒரு அருமையான ஃப்ளேவர் ஒன்று வாடை வரும். அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம் நம்ம. இப்போ வந்து நம்ம பெருங்காயத்தூளை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கவனமாக இருங்க, ஏன்னா இதை வந்து கொதிக்கும் போது இந்த ஆயில் மேலே போட்டுரும், தெரிச்சிச்சுன்னா அப்படியே பழுத்துரும். ரொம்ப சூடாக இருக்கிறதுனால அது பட்டு பட்டுன்னு தெரிக்கும். அதனால கொஞ்சம் கவனமாக டிஸ்டன்ஸை கொஞ்சம் தள்ளி நின்று நீங்கள் இதை கிண்டுங்க. பாருங்க, அந்த குப்பளம் குப்பளம் கொதிச்சு வருது பாருங்க. இது வந்து மேலே தெரிச்சிச்சுன்னா பயங்கர பெயின்ஃபுல்லாக இருக்கும். அதனால ரொம்ப கவனமாக செய்யுங்க. ஊறுகாய் செய்யும்போது ரொம்ப கவனமாக இருங்க. இப்போ பாருங்க, அப்படியே ஊறுகாயிலிருந்து அந்த ஆயில் பிரிஞ்சு வருது. இப்போ வந்து நான் வந்து வெனிகர் சேர்த்துக்கிறேன். வெனிகர் வந்து ஆப்ஷனல் தான். ஏன்னா ஊறுகாங்கிறது கொஞ்சம் புளிப்பாக இருக்கணும், அப்போ தான் ஊறுகான்னு சொல்லுவோம் நம்ம. அதனால கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். அது இல்லாமல் இது வந்து உங்களுக்கு ப்ரிசர்வேட்டிவ் தான், அதனால் உங்களுக்கு கெட்டு போகாமல் பார்த்துக்கும். அதனால் வேணும்னா யூஸ் பண்ணுங்கள், இல்லாட்டி இது ஆப்ஷனல் தான். சிலவங்க விரும்புவாங்க, சிலவங்க விரும்ப மாட்டாங்க. எங்கள் வீட்டில் நாங்கள் சேர்ப்போம். அதனால் உங்கள் விருப்பம் அப்படி. இது வேண்டாட்டி எனக்கு விட்டுறலாம் நீங்கள். இன்னும் கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கிற கடுகு வெந்தயத்தை சேர்க்கணும். நான் அம்மிக்கல்ல தான் பொடி பண்ணேன். இதை போட்டால் தான் அந்த டேஸ்ட்டே சூப்பராக என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். அதனால் இப்போ அதை சேர்த்துக்கிறேன். ஊறுகான்னு சொன்னாவே வெந்தயம் கண்டிப்பாக சேர்க்கணும். அந்த டேஸ்ட்டே உங்களுக்கு ஊறுகாய்க்கு டேஸ்ட்டே வெந்தயம் தான். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம். அப்பப்போ கிளறி விட்டுட்டே இருங்க, இல்லாட்டி அடி பிடிச்சிரும். அதனால் கொஞ்சம் கவனமாக அடி பிடிக்காம கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சம் உப்பு எப்படி இருக்குன்ட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்து உப்பு பத்துதா இல்லையான்னு. உப்பு இன்னும் கொஞ்சம் போடலாம். நல்லா கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன்.
எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்க. இப்போ வந்து நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்தா தான் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு அரோமா கிடைக்கும். அதனால் கடைசியில் போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணுவோம். ஏன்னா இது வந்து அதில் உள்ள ஒரு இந்த ஈர இதெல்லாம் போகணும், ஈரத்தன்மையெல்லாம் போகணும் கருவேப்பிலையில். அதனால் இந்த எண்ணெயிலேயே அதை வதங்கட்டும் கொஞ்ச நேரம். பாருங்கள் எவ்வளோ அழகாக கலர் வந்துருக்கு பாருங்க. இன்னும் ஆயிலெலாம் வெளியே விடும். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்க, சூப்பராக இந்த பூண்டெல்லாம் வெந்துருச்சு பாருங்க, அழகாக இருக்குது பாருங்க. அந்த கலரு, ஊறுகாய் கலரே பாருங்க, என்ன அழகாக இருக்கு பாருங்க. பார்க்கும் போதே உங்களுக்கு மவுத் மெல்ட்டிங்காக இருக்கும். இது தோசைக்கு சாப்பிட்லாம், சப்பாத்திக்கு செம்ம சூப்பராக இருக்கும். அது மாதிரி ரைஸில் கூட நீங்கள் இதை சேர்த்துக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக ஒரு தடவை நீங்கள். ஏன்னா இப்போ தக்காளி இப்பெல்லாம் ரொம்ப சீப்பாக இருக்குது. இப்போ செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அவசரத்துக்கு வந்து டக்குன்னு எடுத்து போட்டு நம்ம சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். சட்னியெல்லாம் அரைக்கணும் அவசியமே இல்லை. அதனால் நீங்கள் அவசியம் இதை வீட்டில் செஞ்சு பாருங்கள். இது சொல்லும்போது எனக்கு இன்னொன்று ஞாபகம் வருது. எங்களுடைய மாங்காய் இஞ்சி ஊறுகாய் நிறைய பேர் செஞ்சு என்கிட்ட சொன்னாங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு, நாங்கள் ட்ரை பண்ணி பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப விரும்பி சாப்பிட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. சீக்கிரமாக காலி ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க. நீங்கள் கூட என்னுடைய சேனலுக்கு போய் பாருங்கள், மாங்காய் இஞ்சி செய்கிறது எப்படின்னு சொல்லிட்டு அதில் போட்டிருக்கேன். நீங்கள் தயவுசெய்து அதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதெல்லாம் உடம்பு ரொம்ப நல்லது. மாங்காய் இஞ்சி காரம் இருக்காது, பட் நல்ல மெடிசினல் வேல்யூ இருக்கும் அதில். ஆனால் ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது. நிறைய பேர் என்ன சொன்னாங்க, ஒரு வாரத்துக்குள்ளேயே தீர்ந்து போச்சு எங்களுக்கு, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு, சீக்கிரம் சாப்பிட்டு முடிச்சிட்டோம்னு சொன்னாங்க. அதனால் கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். அதனால் இந்த ஊறுகாயும் சாப்பிட்டு பாருங்கள். எங்களுடைய இஞ்சி ஊறுகாயும் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். மாங்காய் இஞ்சி ஊறுகாய் அதுவும் நல்லா இருக்கும். இதை வந்து அப்படியே ஆற வச்சிடுறேன். நாளைக்கு காலையில் பாட்டில் போட்டு மறுபடியும் உங்களுக்கு நான் காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. சரியா?
எப்படி இருந்துச்சு தக்காளி ஊறுகாய்? நான் செஞ்ச அப்புறம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஈஸியாக தான் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா தக்காளி இப்போ சீசனாக இருக்குது. அதனால் சீசன் அப்போ ரொம்ப ஈஸியாக செஞ்சுக்கலாம். வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு மார்னிங்கே அண்ட் நைட்டு வந்து உங்களுக்கு ஒர்க்கு ஒரு லோடு கம்மியாக இருக்கும். தொட்டுக்கறக்கு ஏதோ எக்ஸ்ட்ரா செய்யணும் அவசியம் இல்லை, இதை வச்சே சாப்பிட்டுக்கலாம். அதனால் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, எங்களுடைய மாங்காய் இஞ்சி ஊறுகாய் அதை பார்க்காதவங்க தயவுசெய்து எங்கள் சேனலுக்குள்ளே போய் பாருங்கள். நிறைய பேர் அதை வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு, செஞ்சு பார்த்துட்டு ரொம்ப பிடிச்சிச்சுன்னு சொன்னாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுன்னு சொன்னாங்க. அதனால் நீங்கள் அதையும் ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். எங்களுடைய சேனலை இப்போ தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கீங்க, எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. தொடர்ந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட ஷேர் பண்ணுங்கள், வாட்ச் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங். Thank you.